ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோலில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 7/9/2025 பௌர்ணமி திதிகள், அதாவது மற்ற நாட்கள் எல்லாமே தேய்பிறை நாள் தாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அதுதானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நிலை எப்படி இருக்கிறது? அவர் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, இருக்கிறார். இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, எதிரிகளுடைய தாக்கம் இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். கடன் சுமை அதிகமாக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை, அதாவது எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. மற்றபடி உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எந்த துறையில் முயற்சி பண்ணீங்களோ அந்த துறை கண்டிப்பாக கிடைக்குங்க. மற்றபடி கொஞ்சம் இந்த 6ஆம் இடம் என்று சொன்னாலே ஒரு தொழில் உத்தியோகத்தால் பின்னடைவு சந்திக்கக்கூடிய நிலை, கொஞ்சம் சட்டுப்பட்டுன்னு எதுவும் நடக்காதுங்க. காலதாமதம் மாறுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குங்க. முதல்ல தொழில் எப்படி இருக்க போகுது, உத்தியோகம் எப்படி இருக்க போகுது பார்க்கலாம் வாங்க. அது நல்லா இருந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும் இல்லையா? இப்போ பாருங்கள், தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 10க்குடையவன் 12இல் இருக்கிறார். 12இல் இருந்தாலும் உங்களுக்கு அவர் வக்ரகதியில் இருப்பதால் டெஃபினட்டாக 11இல் இருப்பதாக ஐதீகம். அப்போது சனி பகவான் கெடுதலை தர வேண்டும், செலவினங்களை தர வேண்டும், மருத்துவ செலவுகளை தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்த போதிலும் அவர் 11இல் இருக்கிறதாக ஐதீகம். 12இல் தான் இருக்கார். பட் வக்ரம் பெற்றால் முன் வீட்டு பலனை தருவார். அப்போ 11ஆம் இடத்தில் இருந்தால் நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை. 11இல் ஏற்கனவே ராகு இருக்கிறாருங்க. இந்த ராகு கேதுக்கள் 11இல் இருந்தால் அப்படி ஒரு சூப்பரான பலன்கள் கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு அதாவது கெட்ட கிரகங்களும் 11இல் இருந்தால் அளப்பரிய பலனை பெறுவீர்கள் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, குரு வேற பார்க்குறாரு அந்த ராகுவை. இப்போ பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொற்காலம்னு சொல்லணும். அதாவது பண மழை பொழியக்கூடிய ஒரு நேரம். 11ஆம் இடத்தில் ராகு இருக்காருன்னா அவர் பிரம்மாண்ட நாயகன், எதையும் பெருசாக செய்வார். அப்போ வருமானங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. தொழிலில் இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணுவீங்க, அல்லது வெளியூர் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணுவீங்க. அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது அயல்நாட்டு, அதாவது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு 11ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லப்போகிறது. பண மழை பொழிய போகிறது. நீங்கள் கேஷுவலாக தொழில் பண்ணால் கூட விருப்பு வெறுப்போடு ஒரு தொழிலை பண்ணுறீங்க. விருப்பமே இல்லாமல் ஏனோ தானோ கடமைக்கு கல் எடுக்கிற மாதிரி ஒரு பிளாட்ஃபாரத்தில் கடை வச்சுருப்பீங்க, இல்லை ஒரு வண்டியில் மெட்டலர் வேனு, இல்லை இது மாதிரி சைக்கிள், ரிக்ஷா, இது போல் பொருளை ஏற்றி கூட வியாபாரம் பண்ணுவீங்க, கேஷுவலாக பண்ணுவீங்க. எதை பண்ணாலும் உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீங்களே அதிசயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும். பணம் வந்துட்டால் எல்லாமே வந்துடுங்க, அற்புதம். சரி, நான் தொழில் பண்ணலைங்க, உத்தியோகம் பண்ணுறேன். உத்தியோகம் பண்ணுறவங்க அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தொழிலில் ஒரு, அதாவது உத்தியோகத்தில் வந்து ஒரு மேம்பாடு கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பீங்க இவ்வளோ நாளாக, ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் ப்ரொமோஷனுக்கு காத்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருப்பீங்க. இங்கே ரொம்ப வீட்டுக்கு அருகாமையில் ஏதாவது நல்ல இடம் கிடைச்சா போயிடலாம் அப்படின்னு காத்திருப்பீங்க. கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபருக்கு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி பலிதமாகும், டெஃபினட்டாக சிறப்பாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போ தொழிலாக இருந்தாலும் சிறப்பு, உத்தியோகமாக இருந்தாலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் அமையப்போகுதுன்னு சொன்னால், அப்போ இது இருந்தாலே பண வரவு கண்டிப்பாக வந்து தான் ஆகும். அப்போ குடும்பத்தில் நல்ல பண வரவு இருக்கும். இருந்தாலும் சனி மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறதால உறவினர்கள் கேட்டாங்க, நண்பர்கள் கேட்டாங்கன்னு நீங்கள் பணத்தை தூக்கி கொடுத்துடாதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா அது ஒன்வே டிராஃபிக் மாதிரி போகும் வழி திரும்பி வராது அப்படிங்கிற ஒரு நிலை. அதனால் வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக ஒரு பேங்க்லேயும் ஒரு மற்ற ஒரு சிற்ப ஒரு இதில் வேறு எதையும் எஃப்டியில் போட்டு வைக்கிறது, அதுபோல் ஏதாவது நீங்கள் சேமித்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? இப்போ 9ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 3இல் மறைந்தாலும் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பாக்கியமான சூழல். இப்போ பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அதுவும் தந்தையால் அனுகூலம், சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார், சந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. உயர்கல்விக்கு கூட நீங்கள் போகலாம், இல்லை உத்தியோகத்துக்கு செல்லலாம், சொந்த தொழிலுக்காக கூட போகலாம். எதற்கு சென்றாலும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லணும். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் போய் பாக்கியாதிபதி அமர்ந்திருக்கிறார், ரொம்ப சிறப்பு. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும். பாருங்கள், 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 7க்குடைய சுக்கிரன் எங்கே 4ஆம் இடத்துல, அதாவது 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்போது 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரம் இது. பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பு இருக்கா? இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் இருக்கா? கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் இருக்கா? நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி சூரியன் அஞ்சிக்குடையவன் அஞ்சில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. அவங்க உயர்கல்வி படிக்கிறாங்கன்னா உயர்கல்வியை படிக்க வைப்பீங்க. அது உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டில் கூட படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அவங்க நல்லா படிப்பாங்க. ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வருமானம் சிறப்பாக இருக்குது, குடும்பம் நிம்மதியாக இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதால குடும்பத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீட்டில் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதால சிறப்பாக இருக்குது, ஒன்றும் குறை இல்லை. மனைவி மக்களுடைய நிலையும் சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளாலும் அனுசரணை இருக்கும். வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கும், படிக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராகு 11ல் இருக்கிறது உங்களுக்கு அளப்பரிய பலனை கொடுக்க போகிறார். சிறப்புங்க. தொழிலில் நல்ல ஒரு மேம்பாடு, உத்தியோகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, சந்தோஷமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லணும். சரிங்க. பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப நல்ல சௌகரியமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் சுக்கிரன் 4ஆம் இடத்துல நல்லா இருக்கார். புதன் அதிகபட்சமாக தன்னுடைய வீட்டில் கன்னியில் உச்சநிலை பெறுகிறார். அப்போ பத்திரிகை துறை, மீடியா துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அவங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது நல்ல ஒரு பெயர் புகழ் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்க போகிறது. அரசியல்வாதிகள் கூட தங்கள் திறமையை உயர்த்தி கொள்வார்கள், மேலிடத்தில் செல்வாக்கு பெறுவார்கள். மற்றபடி அந்த செவ்வாய் பாருங்க, உங்களை பொறுத்தவரையிலையும் நல்ல 4ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்கிறது, ராசியை 8ஆம் பார்வையாக பார்க்குது. சூரியனுடைய நிலையும் சிறப்பாக இருக்குது. இப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரம் இது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பண மழை பொழியும், கணவன் மனைவி ஒற்றுமை. ஆனால் குடும்பத்தில் கொஞ்சம் அவங்கவுங்க சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற குடும்ப உறுப்பினர்கள் சண்டை போடுவாங்க, நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமைய போகிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம், ஒரு மேன்மையான வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.